அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்கி யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபி அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam Talks Tamil. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக. ஆமீன். இன்றைக்கான வீடியோவில் நம்மள பல பேர் கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஜிக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, அதிகமாக பரக்கத் வேணும், காசு அதிகமாக வேணும், ஹலாலான பரக்கத்தை அல்லாஹ் எங்களோட வாழ்க்கையில் அதிகப்படுத்தி வைக்கணும், இதன் மூலமாக இருக்கிற எல்லா கடன்களுமே அடையணும்னு எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில் இந்த ஒரு திக்ரு வந்து போதுமானதாக இருக்கும். ரொம்ப ஈஸியான எளிமையான ஒரு திக்ரு தான். இந்த ஒரு திக்ரை யார் வேணாலும் ஓதிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சின்ன திக்ரு தான். எந்த நிலைமையில நீங்கள் இருக்கும் போதும், அதாவது வேலையில் இருக்கிறீங்களா இல்லை படுத்து கிடக்குறீங்களா, அந்த மாதிரி நேரத்துலையும் நீங்கள் ஓதிக்கலாம். அல்லாஹ்வினுடைய இஸ்ம தான் இது. இந்த இஸ்மை நீங்கள் வளமையாக ஓதிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே உங்களோட தேவைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நடத்தி தருவான். சீக்கிரமாகவே உங்களோட பல பல பண பிரச்சனைகள் வந்து அடியோடு நீங்கும். நீங்கள் எவ்வளோ காசு வேணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அதை விட அதிகமாகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு தருவான். இதை ஓதுறவங்க கடன்லையோ இல்லை வறுமையிலையோ இல்லை பிறரிடத்துல கையேந்திரதாவோ அல்லாஹ் ஒருபோதும் ஆக்க மாட்டான். இந்த மாதிரி நிலைமையில இருக்கிறவங்க இந்த ஒரு இஸ்ம வளமையாக ஓதிட்டு வரும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்கள சீக்கிரமாகவே செல்வந்தனாக மாற்றுவான். உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தில் அதிக பரக்கத்தையும் தருவான். உங்களுக்கு தேவைப்படுறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை தேடி வர வைப்பான். அப்படி ஒரு சிறப்புமிக்க ஒரு இஸ்மு தான் இது. இந்த இஸ்மு செல்வத்தை இழுத்து கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு ரொம்பவே உகந்தது. ஏன்னா இது வந்து அல்லாஹ் கிட்ட இருந்து செல்வத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு இஸ்மா இருக்குது. அந்த இஸ்மு தான் என்ன அப்படின்னா அல் கனியு. அல் கனியு இதோட பொருள் என்ன அப்படின்னா தேவையற்றவனேன்னு அர்த்தம். அதாவது அல்லாஹ் வந்து தேவையற்றவன். இந்த இஸ்மை நம்ம அதிகமாக வளமையாக ஓதிட்டு வந்தால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளையும் மற்றவங்க கிட்ட இருந்து காசு விஷயத்தில் தேவையற்றவர்களாக ஆக்குவான். அல்லாஹ்வே நமக்கு அதிக பரக்கத்தை தருவான். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை முறை ஓதணும் அப்படின்னா 70 முறை ஓதிக்கோங்க. அதிகமாக எவ்வளோ வேணும்னாலும் நீங்கள் ஓதிக்கலாம். செல்வத்தை அள்ளி அள்ளி உங்களுக்கு தரக்கூடிய ஒரு இஸ்மு தான் இது. இந்த இஸ்மை நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி எப்போ வேணும்னாலும் நீங்கள் ஓதிக்கலாம். வேலையில் இருக்கிறீங்களா ஓதிக்கோங்க. வீட்டில் கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா அந்த டைமும் நீங்கள் ஓதிட்டே இருங்க. ட்ராவலில் இருக்கீங்களா அப்போவும் நீங்கள் இதை ஓதிக்கிட்டே இருங்க. நம்முடைய ரெகுலரான வேலையில் இருக்கும்போதும் நீங்கள் இதை ஓதிட்டே இருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்னா, என் அடியான் என்னோட இஸ்முல ஒரு இஸ்மை கொண்டு அழைச்சாலும் நான் பதில் அளிப்பேன் அப்படின்னு சொல்கிறான். அப்படிங்கும்போது நிச்சயம் நமக்கு பதில் கொடுப்பான். அதனால் உங்களோட தேவைகள் எதுவானாலும், கடன் அதிகமாக இருக்குது, காசு பிரச்சனை இருக்குது, அதிக பரக்கத் வேணும், சொந்த வீடு வேணும், இந்த மாதிரி உங்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் இந்த ஒரு இஸ்மை ஓதி கேளுங்க.
இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரொம்ப சீக்கிரமாகவே உங்களோட துஆக்களை கபூல் செஞ்சு தருவான். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நீங்களும் ஆமீன் சொல்லுங்கள். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன். நீங்களும் எனக்காகவும் என்னோட குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.